லைவ் அப்டேட்டு லைவ்ல ரெண்டு விஷயம் நடக்குது. காலையில் Soundharya ரணவ் கிட்ட போய் ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்க மன்னிப்பு கேட்டதுக்கப்புறமும் ரணவ் என்ன பண்ணுறான்னா அதே விஷயத்தை கொண்டு வந்து முத்துக்குமரன்ட்ட வந்து சொல்கிறான். அதை கேட்டு முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா Soundharya மேலே வந்து வன்மத்தை கொட்டுறான். இப்போ அந்த வீட்டில் ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த ரணவும் முத்துக்குமரன் சேர்ந்துக்கிட்டு Soundharya மேலே வன்மத்தை கொட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெளியே வந்து முத்துக்குமரன் செம்புகள்லாம் சேர்ந்துக்கிட்டு Soundharya தான் கெட்டவ, அவள் ஏதோ அழியணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இதோட உள்நோக்கத்தை பற்றி தான் அந்த காணொலி மெயினாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அதாவது காலையில் Soundharya போய் அழகாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நீ அப்படி ஒரு இம்ப்ரெஷனை வச்சுருக்க, நீ நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா நீ அப்படி ஒரு இம்ப்ரெஷனை வந்து வச்சுருக்க, நான் கொடையை பிடிக்கவே இல்லை, ஆனால் நீ பிடிச்ச அப்படின்னு சொன்ன. அதே மாதிரி வந்து பல விஷயங்களில் நீ வந்து பொய்யா இருக்கியோ அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தோணுது, அதனால தான் அந்த விஷயத்தை நான் சொல்லிட்டேன்டா அப்படிங்கும்போது அவன் சொல்கிறான், இல்லை இல்லை மற்றவங்களாம் நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொன்னது என் காதிலே விழுகலை, ஆனால் நீங்கள் நடிக்கிறேன்னு சொன்னால் தான் என் காதில் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணான். அதை கேட்டு Soundharya என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி அவங்க மன்னிப்பே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, வருந்துறாங்க, ஆனால் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னாங்க. இப்போ காலையில் மன்னிப்பே கேட்டாங்க, சாரி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. சரிங்களா, பயன்படுத்திட்டு போயிட்டாங்க. அடுத்து இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அதே விஷயத்தை கொண்டு போய் முத்துக்குமரன்ட்ட சொல்கிறான். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ முத்துக்குமரன்ட்ட என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நீ அப்படி இம்ப்ரெஷன் ஏற்படுத்தியிருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க Soundharya அப்படின்னோடனே அதுக்கு முத்துக்குமரன் என்ன வன்மத்தை கேட்குறான் அப்படின்னா, நீ நூறு பர்சன்ட் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுற அப்படின்னா Soundharya இரநூறு பர்சன்ட் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறா அவள் வந்து பண்ணுறா அப்படின்னு சொல்லி Soundharya மேலே இந்த முத்துக்குமரன் வன்மத்தை வன்மத்தை பரப்புறான். அதாவது ரணா வந்து நூறு பர்சன்ட் பண்ணா தெரியணும் அப்படின்னு போலியாக நடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா Soundharya இரநூறு பர்சன்ட் வந்து தெரியணும்னு நடிக்கிறா அப்படின்னு சொல்லி வன்மத்தை வந்து கொட்டிகிட்டு இருக்கான் இந்த முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு நபர். ஆனால் என்ன அப்படின்னா அந்த ரணவ் அப்படிங்கிற கேடு கேட்டவன் Soundharya ஜென்யூனாக வந்து மன்னிப்பு கேட்டாங்கல்ல, அதை வந்து மன்னிப்பு இது பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா அது வந்து கேம் இல்லை இல்லை அதனால அதை கொண்டு வந்து முத்துக்குமரன்ட்ட சொல்லி, ஏன்னா இவனுக்கு ரணவுக்கு நல்லா தெரியும், வெளியே ஃபேன்ஸு வந்து ஃபஸ்ட்டு முத்துக்குமரனுக்கு வந்து பெரிய பிஆர் டீமோடு இருக்காங்க, ரெண்டாவது Soundharyaக்கு இருக்காங்க, நம்ம வந்து இவன்ட்ட வந்து நம்ம ஜாயிண்ட் அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த சப்போர்ட் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லி அவன் தெளிவாக பிளான் போட்டு பண்ணிருக்கான். ஒரு எச்ச வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. அடுத்து வந்து நடிக்கிறேன் அப்படின்னு முத்துக்குமரன் சொன்னது அவ வாயாலே ஒத்துருக்கான். அந்த வீடியோ நான் போடுறேன், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.